மாடு கொஞ்சம் அட்டா. எந்த ஊர் மாடுனா எங்கேருந்து வரீங்க?
கொத்தமங்கலம் சார்.
கொத்தமங்கலம். மாட்டு பேர்?
ஓ முருகா. இது கருப்பு வச்சு நீங்க உங்கள்கிட்ட இது கயிறு நான் கிளம்புறோம். அவன
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் மாங்குப்பத்துக்கு வந்திருக்கோம். ஸோ வந்திருக்கிற காளைகளை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ எந்தெந்த காளைகள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
உங்கள் பேர் சொல்லலாம்.
பைரோஸ் ஆஜிப்பேட்டை.
இவரும் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸு. இதெல்லாம் ஒரு ஆய் சொல்லலாம். அண்ணா, எந்த ஊர் காலைண்ணா அது?
அண்ணா இது இது புத்தூர்ண்ணா.
எந்த புத்தூர்? பேர்ணம்பட்டு புத்தூர்.
டேய் மூஞ்ச காமிடா மாட்டுக்க.
அண்ணா கொஞ்சம் மூஞ்சி காமி.
என்ன சேனல்னா? என்ன சேனல்னா?
KS Venkat vlog
நான் டெய்லி பாக்குறேன் அதை.
அப்படிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மாங்குப்பத்தில் நாராயணபுரா புலி காளை இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். இங்கே பார்த்துட்டு இருக்க காளை பார்த்தீங்கன்னா கழிஞ்சூர் வல்லரசு காளை. இதுக்கு முன்னாடி எங்கண்ணா போட்டிருக்கீங்க? ஃபஸ்ட் தெருங்களா? ஓகே. எந்த ஊர்லேருந்து வரீங்க? மாட்டு பேர் சொல்லுங்கண்ணா. நிமியம்பட்டு மாணிக் பாஷா. இதுக்கு முன்னாடி kilmutkur இல் போட்டிங்களா? First prize kilmutkur இல் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்ச காளை. பேர்ணாம்பட்டு கிங்ஃபிஷர். அண்ணா எந்த ஊர் மாடு? மாட்டு பேர் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
படவேடு சிட்டுக்குருவி.
படவீடு சிட்டுக்குருவி. அப்படியே நில்லுங்க. இல்லை நில்லுங்க நில்லுங்க. அண்ணா இங்கே பாருண்ணா. இந்த காளை பார்த்தீங்கன்னா போன வருஷம் முதல் பரிசு வாங்கியிருக்கு இந்த தெருவில். ஸோ இந்த வருஷம் பார்க்கலாம் எத்தனாவது ப்ரைஸ் வாங்குதுன்னு.
நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ Vellore Appu, Vellore super star Appu கிட்ட தான் நின்றுட்டுருக்கோம். ஸோ வாங்க போய் பார்க்கலாம். மாடு கொஞ்சம் அப்படியே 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 ஒன்று அட்டா. எந்த ஊர் மாடுனா எங்கேருந்து வரீங்க?
கொத்தமங்கலம் சார்.
கொத்தமங்கலம். மாட்டு பேர்? கொத்தமங்கலம் ஓமுருகா. கொஞ்சம் பாருண்ணா,
பரிசாக 11,000 திரு இயற்பியல் ரவிக்குமார் ப்ளூ மெட்டல்ஸ் எம்சாண்ட்
எந்த ஊர் மாடுனா மாட்டுக்கு பேர் என்னண்ணா?
மாட்டு பேரு திருவண்ணாமலை சுப்பிரமணிய எக்ஸ்பிரஸ்.
Thiru M Dinesh
திருவனமா? திருவனம் சுப்பிரமணிய எக்ஸ்பிரஸ்.
Murali ME Mankuppam Silambarasan.
மன்னாதி மன்னன் காளை.
ராமஜனா
நான் கொஞ்சம் தள்ளலாம்.
கொஞ்சம் பாருப்பா.
மாட்டெல்லாம் குறுக்கெல்லாம்
ஜூனியர் மன்னாதி மன்னன்.
ntr மன்னாதி மன்னன் காளை. அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா ஓனர்.
சாதனை செம்மல் ராணிப்பேட்டை மாண்புமிகு ஆர் காந்தி கைத்தறி மற்றும் துணி நூல்துறை கதர் கிராம பெரும் மதிப்பிற்குரிய ஆர்டிஓ அம்மா அவர்களின் சார்பாகவும் ஊர் இளைஞர்களின் சார்பாகவும் தலைவர்களின் சார்பாகவும் வார்டு உறுப்பினர்களின் சார்பாகவும் வருக.
அங்கே ஒரு மாடு முட்டிட்டு போகணும் கொஞ்ச நேரம்.
இல்ல இல்ல, அதெல்லாம் பண்ண நம்மள பக்காவா போஸ்ட் கொடுக்கணும். ட்ரைனிங் அந்த அளவுக்கு.
என்ன பேர் நான் மாட்டுக்கு?
விநாயகர் ஆவாரம்பாளையம் விநாயகர் எக்ஸ்பிரஸ்.
ஆவாரம்பாளையம் விநாயகா எக்ஸ்பிரஸ்.
வினோத் காந்தி, சந்தோஷ் காந்தி அண்ணன் அவர்களை
இந்த காளை பார்த்தீங்கன்னா பாலம்பாக்கம் ஓமுருகா காளை.
செம்மல்
பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் கண்ணமங்கலம், பேர் சொல்லுங்க.
ராணிப்பேட்டை மாண்புமிகு ஆர் காந்தி அண்ணன் அவர்கள் முதல் பரிசை 1 லட்சத்தை எங்களுக்கு எப்பொழுதும் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறது.
ராஜேஷ் நம்ம சப்ஸ்கிரைபர்.
எங்களுக்கு முதல் பரிசை 1 லட்சத்தை அருமை அண்ணன் ஆர் காந்தி அவர்களின் அள்ளி கொடுத்திருக்கிறார்.
KS Venkat, KS Venkat.
மாமா பிரபு அவர்கள் அவருக்கு பொன்னாடை அணிவிக்கிறார். ஐயா ரெண்டு வார்த்தை நல்லா பேசுறீங்க. மாநில சுற்றுச்சூழல் அமைப்பாளர் அருமை அண்ணன் வினோத் காந்தி அவர்கள் இப்போது சிறப்புரையாற்ற இருக்கிறார்.
வருகை தந்துள்ள காலை உரிமையாளர் ஐயா அவர்களுக்கும் வீர்பைக்கு சார்பாக என்ன முடிஞ்சா தொட்டுப்பார். சென்ற நேரம் 11 செகண்ட் 80 ரைட்டு மந்திர ரைட்டு முதல் முறையாக ஓடுக வேகம் ஓடுகைய போராட்டைய 213 காலை தெருவில கண்ட்ரோசா 213 சென்ற நேரம் 11 செகண்ட் 0 49 சென்ற நேரம் 9 செகண்ட் 91 பாயிண்ட்.
காலை ரங்காபுரம் குட்டி புலி முடிஞ்சா தொட்டு பாரு, இல்லைன்னா சீண்டி பார் பார்க்கலாம். ரங்காபுரம் குட்டி புலி விடமாட்ட.
காலை ரைட்டு 114வது காலை சங்கவனி வரவேற்போடு 114 அது 10 செகண்ட் 87 பாயிண்ட்.
வீரம்பட்டு RS 100 உடுப்பான் மாட்ட first gear, second gear, third gear.
ஓடுகின்ற காலை ரைட் 116 நம்பர் காலை மயில் தோகை வரவேற்போடு எங்கள் மாங்குப்பம் கிராமத்தை 10 செகண்ட் 28 பாயிண்ட்.
98 போரா கைய மாங்குப்பம் வீதியை அலங்கரிக்க வருகின்ற காலை ஜிகனா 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 அலங்காரத்திற்கு
சென்ற சென்ற போடு கைய திறமை இருந்தா, சக்தி இருந்தா, ஆர்வம் இருந்தா, தைரியம் இருந்தா 10 செகண்ட் 0 9 பாயிண்ட்.
அப்புறம் வேற மாதிரி ஆயிடும்.